நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம்.
கூப்பிட்டு
ஆனால் இன்னைக்கு தான் உண்மையில நிஜமா ஒரு செத்து பிழைச்சி வந்தவங்க கூட நாங்கள் பேசினது இன்றைக்கு தான்.
விழுந்ததோட எனக்கு எதுவும் தெரியும். அடுத்த நாள் எட்டு மணிக்கு பிறகுதான், எட்டு மணிக்கு பிறகு.
காலையில் எட்டு மணி.
ஏனெண்டா அவங்க இப்போ எட்டு மணி மட்டும் ஏன் வச்சிருந்தவங்கன்னு சொன்னா இனி பரவாயில்ல செத்து போயிட்டேன் தானே, ஒரு பத்து பன்னெண்டு ஒரு நாலு மணிக்கு சவம் எடுத்திருப்பாங்க.
எத்தனை மணிக்கு நீங்கள் செத்து போயிருப்பீங்க? எத்தனை மணிக்கு உயிர் வந்தது உங்களுக்கு?
சொன்னா தலை வலிச்சு சாகுறேன். அடுத்த நாள் நீ செத்து போயிட்டா தங்கச்சி, நீ செத்து போயிட்டா, நாங்கெல்லாம் கத்தினாங்க சாப்பிடையும் சோறுமாக்கா கிடந்த அப்படின்னு சொல்லி எனக்கு உயிர் வந்த மாதிரி
அதை நீங்கள் எலும்புன்னு ஒரு மாதிரியை பார்த்துருப்பாங்க இல்லையா?
எல்லாரும் கத்தினாங்க.
என்ன குணமும் திடீரெண்டு உடம்பு சொல்லி பார்த்தீங்களா?
கண் முழிச்சேன். எங்களோட அம்மா என்னை வளர்த்த அம்மா தான் கிட்டரிக்கா கத்துறாவும். நான் கேட்டேன் ஏன் கத்துறே?
எத் எத்தனை பேர் இருந்தவங்க உங்களை வளைச்சி கத்தி கொண்டு வந்தவங்க நீங்கள் செத்துட்டாங்க?
அது நிறைய பேர் எல்லாரும் செத்து போயிட்டாங்க. இப்ப முழிப்பு வரக்குள்ள ஒரு எத்தனை நாலு அஞ்சு மணி இருக்கும் போல எல்லாரும் விளச்சிருந்து கத்துறாங்க. விளக்கு பத்து கால் மாட்டில.
உங்களை செத்த மாதிரியே வச்சுட்டாங்க. நீங்கள் செ செத்த மாதிரி பட்டியெல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே.
சத்தியமா சொல்றேன், அம்மா மேல சத்தியமா. அடுத்த நாத்து இதை போய் நீ யார்கிட்டையும் சொல்லிடப்படாது தெரியா போ.
வணக்கம், இது தமிழ் தரணியில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். அண்ட் ஓகே, இன்னைக்கு நாம் எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைச்சேன்னு கிண்ணியடி பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம்.
கேஜேதிவா
எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தனிமையில் இருக்கிற ஒரு அம்மா, அதாவது தன்னோட கணவர் இறந்ததுக்கு அப்புறமா தன்னோட இன்னொரு மகனை வந்து போராட்டத்திற்கு வந்து பறி கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து இன்னைக்கு தனிமையில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான சாப்பாட்டுக்கான இப்படி உதவிகளை வந்து பண்ணித்தர சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காமே தான் வந்திருக்கிறோம்.
நம்ம உண்மையிலே வந்து நிறைய பேருக்கு வந்து பண்ணியிருக்கோம். அதாவது வயதான அவன் அம்மாமார் வந்து வீட்டில் தனியாக விடப்பட்டவங்க, அவங்கள தான் முக்கியமாக செய்யணும் தானே.
ம் ம்
அதாவது வந்து அவங்கள அதிகமாக அதிகபட்சமாக எதிர்பார்க்குறது வந்து சாப்பாட்டுக்கோ இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவங்கள வாழ்வாதாரத்துக்காக தான் எதிர்பார்ப்பாங்க, தன்னோட வாழ்க்கையை கொண்டு நடத்துறதுக்காக.
ம் ம் ம்
ஸோ அதே மாதிரி தான் அந்த அம்மாவுக்கு வந்து நாங்கள் இப்போ உதவி செய்ய போகலாம்.
ம் ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க
வீட்டுக்காரம்மா,
அம்மம்மா, என்னாச்சு இருந்தா தாங்கம்மா. அம்மா பழைய கஞ்சியில் என்ன இருக்கா அம்மா? இருந்தா தாங்கம்மா. இருந்தா அரிசி கிரிசி பருப்பு எல்லாம் தாங்கம்மா.
எல்லாம் தருவோம்.
ரைட், ஓகே.
ஐயா ஐயா,
என்ன செய்றீங்க?
நீங்க
இருக்கிறீங்களா? இனிமையிலே இனிமை காண முடியுமா?
எனக்கு இப்படி புள்ளியெல்லாம் காண்றேன் ரெண்டு அடிச்சா ரெண்டு ஸ்ரீதேவி. எங்க புள்ளி என்ன செஞ்சாங்க கத்தாதனால இல்லப்பா.
என்னம்மா வந்த நாள் ரீங்கள் பிள்ளையில காணாலும் வருது அப்படியா?
உங்களெல்லாம் காண நான் அந்த போன்ல பாக்குறேன். நான் அந்த தங்கத்தெல்லாம்
ஓ ஓகே.
இந்த உள்ளார சிரிக்கிறத பாப்பண்ணா. இல்லாட்டி இவ்வளோ வீடியோக்காரங்க ஏன்னு உங்களை தேடணும். உங்களோட அன்பு நீங்க எவ்வாறு சிரிக்கிறது எனக்கு அப்படி இல்லை.
ரைட்.
இருபத்தஞ்சு வருஷமா நான் அவரை வச்சு பார்த்துருக்கேன்.
யாரு?
எங்கட வேற கால் கையெல்லாம் நடக்க மாட்டா, ரத்தம் பட்டிருந்து இருபத்தஞ்சு வருஷம் நான் படாத கஷ்டம் இல்லை.
ஆ ஆ
அம்மா இல்லை எனக்கு, நாலு வயசு மூணு வயதில் அப்புறம் அப்பா இருந்தவர் அப்பாவும் இல்லை. சகோதரங்களுக்கும் அவங்களுக்கும் புருஷனார் இல்லை, மூணு பேருக்கும் நாலும் பொம்பளை பிள்ளை.
என்ன வேலை செஞ்சு பார்த்து நீங்கள்?
நான் எல்லா வேலைக்கும் செய்வேன், என் வீட்டு வேலைக்கு போவேன். அப்புறம் ஒரு மூணு வருஷம் வெளிநாடு போனேன், நானூறுரூவா நேரம் சம்பளம்.
ஆ
அப்போ மகள் பார்த்தவ எனக்கு காட்டு பிரச்சனைப்பா,
ஆ என்ன வேலை ஹார்ட்டில் பிரச்சனை?
காட்டுலேயும் பிரச்சனை, இதுக்குள்ள கட்டி ஒன்று பெத்த பிள்ளைகளை நான் சொல்கிறேன். நான் இருக்கிறேன்னு தெரியும் ஆஸ்பத்திரியில் சொன்னவங்க. அப்புறம்
நம்ம ஜோக்கா பேசி கொண்டு வந்தா நீங்கள் அழுறீங்களே.
கண் கலங்க வச்சிருக்கீங்களே ஐயோ.
சரி, அழ வேண்டாம்.
நீங்கள் கதைங்க
என்னன்னு சொன்னா நிறைய இடங்கள்ட்ட வந்து நாங்கள் உதவிக்கு போயிருக்கிறோம், நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து உங்கள்கிட்ட கையேந்தி வந்ததுன்னு சொன்னால் உங்கள்கிட்ட ஏதாச்சும் பண்ணலாம்னு சொல்லித்தான் நாங்கள்.
தாரமே. இப்போ அதுக்கு என்ன சோறாக்கி வச்சிருக்கேன்.
என்
ம் என்ன சமைச்சு?
என்ன கரை அமைச்சிருக்கீங்களப்பா?
கறி சமைக்கல, கறி தருவாங்க, மகள் தருவாங்க.
யாரு தர்றாங்க? ஆ
ஆ
அவங்களோட ஒரு மூணு நாலு வருஷம் கதைக்காம இருந்தேன் நான் கோவிச்சிட்டு.
ஏ
ஏன் என்ன பிரச்சனை?
சும்மா அப்படித்தான் எனக்கு சீனி கொலஸ்ட்ரால் ப்ரெஷர் எல்லாம்.
ம்
ம்
இனி அவங்க என்ன கச்சா நான் ஏசுறேன்.
ம்
இப்போ அதில் இந்த பிள்ளைகளை நான் ஒரே மோனில் பார்ப்பேன், சிரிக்கிறத பார்ப்பேன்.
ம்
இந்த அம்மாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயும் கிடைக்கும். நூறு வருஷத்துக்கு இருந்து வாழுவேன் நீண்ட ஆயுளோட.
ம்
நான் உங்களை நீங்கள் ஓமப்பா நீங்கள் தெராட்டியும் தந்தாலும் உங்கள் ரெண்டு பேரோட முகத்தையும் பார்க்கணுமென்று நிறைய ஆசை.
அப்போ வீடியோ பார்க்குறீங்க.
நான் செத்தாலும்
சரி, அப்போ அதுக்கு அதுக்கு தான் வந்த நாங்கள் பார்க்குறதுக்கு என்ன மாயன் இப்போ என்ன மாய நிலப்பாடெல்லாம் அப்படி இருக்கு.
என்ன மானாரு இப்படித்தான் ஒரு சுண்டு அரிசி ஒன்றரை சுண்டு அரிசி ஆக்கினா அது இரவைக்கு இந்த இந்த பிரச்சனையால் இரவில் சாப்பிடையும் மேலாம் காட்டு பிரச்சனை.
ம் என்ன பிரச்சனையால? காட்டு பிரச்சனை.
ஓ அதுக்கு குத்துற அடைக்கிற.
என்ன செய்யுது இப்போ உங்களுக்கு? அடைக்கிறது.
ஓ இது கொப்பரசத்தை கொண்டு வந்தவங்க கொண்டு அப்புறம் காட்டு கடும் அரிக்காமன்ட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க தியேட்டருக்குள்ளே கொண்டு போய்.
ஆ ம் ம் ஆ
அதுக்கு பிறகு அந்த புள்ளிகளெல்லாம் சொல்லிட்டு இப்படி இந்த பொடியன்கள் உதவி செய்கிறானுங்கள் கேட்டு பார்த்தா அது எவ்வளோ வீடியோக்காரர்கள் இருக்காங்க, உங்களோட நம்பரை தான் எடுத்து தந்தது. இந்த பொடியன் வேலைக்கு போயிட்டான், அந்த பக்கத்து வீட்டு பொடியன்.
ம் ஆ ஆ ஆ
நல்ல புள்ளியலம்மா, நீங்கள் இந்த புள்ளியலுக்கு எடுத்து கதைங்க, உங்களோட நிலைமையை பார்த்து ஏதாவது உதவி செய்வாங்க.
யாரு சொன்ன நல்ல பண்ண? நாங்கள் அப்படி நல்ல இல்லை.
ஏன் நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டி உங்களோட அம்மா அவங்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேனே,
நிறைய நிறைய பிரச்சனை. ஆ
எங்கட அம்மா அப்பா தெரியுமே சரி, ஆனா நாங்க நல்லபடி யாரு சொன்னோம்?
சும்மா வீடியோவுக்கு தான் அப்படி கதைக்கிறோம் நாங்கள்.
அது பார்த்தா தெரியும் ஆக்களை.
ஆ இந்த முகத்தை பார்த்து அப்படியா தெரியுது உங்களுக்கு?
ஓ நீங்கள் எல்லாரும் நல்ல பிள்ளைகள் தான், அவங்க தள்ளி இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு இதுவும் செய்யலை. நான் எனக்கு எனக்கு பிடிச்ச பிள்ளைகள் இந்த பிள்ளைகள் இந்த அதிகாரம் இந்த தங்கமான அரை போல இருக்குது.
ம்
என்ன நடந்தவருக்கு?
என்ன நடந்தது அவருக்கு?
அவரை இவன் இஞ்சால கொண்டு வரப்பா கொண்டு வந்த புள்ள திரும்பி வரையும் இல்லை.
எத்தனையாம் ஆண்டு?
இவர் தொண்ணூறு ஆண்டெல்லாம் இல்லை.
ஆ
தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு என்ன?
மகள்
தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு எண்பதாம் ஆண்டு பிறந்தவர்.
எண்பதாம் ஆண்டு பிறந்திருக்கார்.
என்ன மண் அவர் எண்பத்தொண்டு மகன் பிறந்த எண்பது ஆண்டு போட்டிருக்கேன்.
தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு.
எண்பதாம் ஆண்டு பிறந்திருக்காரு. அந்த இறந்தது தொண்ணூத்தி எட்டு ஆண்டு போட்டிருக்கு.
ஆமாம், தொண்ணூத்தெட்டு நம்ம
எண்பத்தோராம் ஆண்டு தான் பிறந்தவர்.
பிறந்த தொண்ணூத்தெட்டு தான் செத்தவர்.
பன்னெண்டாம் மாதம்
தொண்ணூத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரெண்டாம் மாதம் ப முதலாம் தேதி.
புத்திரவு
பொடி கிடைக்கலையே உங்களுக்கு? பொடி இல்லை உங்களுக்கு?
போனது கொண்டு இல்லைம்மா.
எத்தனை பிள்ளைகள்?
மூணு பேர் மூணு பேரில் ரெண்டு பேர் கல்யாணம் கட்டி அங்கே ஒரு மகன் ஒரு மகளும்.
ஆ, எங்கெங்கே பார்க்க? ஆறு. ஆ
மகள்னு அவர் இருந்து போட்டு தான் மேசம் மேல ஒரு கிலோ ஒன்று ஒரு கிலோ கிடையாது மகன். அவங்களுக்கு மூணு பிள்ளைகள்.
ம்
பொம்பளை பிள்ளை.
இவர் ரெண்டு பொம்பளை ஒரு ஆம்பளை.
ம்
இவர் இவருக்கு ரெண்டும் பொம்பளை பிள்ளை மகனுக்கு.
ஆறு. ஆ ம்
அவர் இப்படி வயலுக்கு அங்கே இங்கே போனால் கிழமைக்கு ஒருக்கா அப்படி என்ன அஞ்சூறுரூவா அப்படி அவங்ககிட்ட கேட்க வசதி இல்லை மகன்.
அதான் உண்மையிலே வந்து இங்கே இருக்கிற முக்கியமான பிரச்சனையே தான். அவங்களுக்கு இப்போ எப்படி சொன்னா அதிகமாக வந்து அந்த வருமானம் இருக்காது.
ம்
ஸோ அவங்க கல்யாணம் கட்டி போயிட்டு இனி அவங்களோட குடும்பத்தை பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும் உண்மை. அதான் நிலைமை.
அப்படித்தாம்மா.
அடுத்தது மோஸ்ட்லி வீடுகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் குடிசை வீடுகளை தான் இருக்கும் இங்கால.
ம்
வாட்ச் பண்ணதுக்கு
எனக்கு சாகிறதுக்கு இடையில ஒரு நின்று சோறாக்குறதுக்கு இந்த இதுக்குள்ள யாருங்கம்மா ஒளி ஒழுகுற மழை பெஞ்சா தண்ணி நிற்கும் கிடக்கல.
ம் உணத்துக்குள்ள உள்ள ஓட்டையாக கிடக்கு என்ன?
இதுக்கெல்லாம் தூங்குற நீங்களோ?
இந்த படுத்தான் படுப்போம்மா.
ம் ஏ பாம்பு பாரு இது
இந்த அரிக்கிறதால அண்டைக்கு வந்து ஒளிம்பி குந்தி திருந்த நாம ஓ இந்த மரத்தால இறங்கி கால
இதாலேயோ
அப்படியா?
அந்த பின்னோட்டையால
இப்போ இருக்குமா பாம்பு இல்லை?
இதுக்குள்ள பெல்லெல்லாம் கூட்டி துப்புராகி தண்ணி வச்சிருக்கேன்.
அப்போ நீங்கள் நித்திர போன டைம் வந்தால் நீ இருப்பே.
என்ன செய்யற மகன் ஏற்கனவே இருக்கா பாம்பு கடிச்சது எனக்கு.
ம் வா,
கடிச்சது
ஓ இந்த துடையில அங்கடிச்சு இந்த இந்த கண்டங்கறி வேலையில ஐயோ அதில் செத்து அடுத்த நாள் தான் உயிர் வந்து எனக்கு.
என்ன பாம்பு அடிச்சு? அது விஷயம் இல்லை உடம்பு
என் கடைசி மகன் எட்டு மாதத்து புள்ள.
என்ன சொல்றீங்க நீங்க?
சத்தியமாக தான் சொல்கிறேன் நான் போய் சொல்லணும்னா இன்னும் கொஞ்சம் காலம்தான் இருந்து வாழ பிரேம உங்கள்கிட்ட போய் சொல்ல.
செத்து திரும்ப வந்து நிற்குது.
செத்து அடுத்த நாள் தான் உயிர் வந்து எனக்கு அம்மா இல்லை, அம்மாவோட தங்கச்சி அவ செத்து தான் அவ தான் என்ன
இப்போ எப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த செத்து போனாங்கெல்லாம் வந்து அங்கே கூட்டிகிட்டு போன எல்லாம் பார்த்து நாங்களா அப்படி அந்த கனவுல கண்டுனாங்களா அப்படின்னு.
அதெல்லாம் கனவு வந்து சொல்லி ஆகல் சொ ஐயரெல்லாம் சொல்ல வேணாண்டாங்க. செத்து அடுத்த நாள் தான் உயிர் வந்து எனக்கு.
ஆ எப்படி
ஓ நாலு மணிக்கு எனக்கு தூக்கி எறிஞ்சது தெரியும்.
எங்கே தூக்கிறீங்க?
என்ன மயக்கம் போல தூக்கி எறியக்குள்ள அப்படியே தெரியும்.
ம்
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியும். அடுத்த நாள் தான் எனக்கு முழிப்பு வந்தது.
ஆ
நான் கண்மொழிக்குள்ள வளர்ச்சி பூசாரி எல்லாம் அவங்க எல்லாரும் செத்து போயிட்டாங்க.
ஆ என்ன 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 கண்ட நீங்கள் அப்படின்னு சொல்லுங்க, சொல்லக்கூடாது நீங்கள்.
என்ன நடந்ததை சொல்லுங்க பெஸ்டா. பாம்பு கடிச்சு
இப்படிதான் என்ன அந்த அந்த உலகத்துல கண்டதை சொல்லப்படாதான். என் நாக்கும் கரி நாக்கு மகன் நான் போனால் அங்கே கொண்டு போக என்ன சொன்னாங்க, இப்போ நாங்கள் கொண்டு வர, நீ வரணுன்னா நீ வரணுன்னா தண்ணி என்ன ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றாங்க.
எங்கே எங்கே இப்போ அந்த
சின்ன சின்ன லைட்டு பல்பு பத்துது, ஒரே நிறைய தண்ணி, நிறைய சனம் எல்லாம் இருக்கு, மாமரத்து நிழல், மண் குமிச்சிருக்கி. அப்போ கூட்டிட்டு போகிறாங்க, கூட்டி போகிறாங்க என்னதால. அப்போ நான் சொல்கிறேன், எனக்கு தண்ணி இவ்வளவு வந்துட்டு எனக்கு பாயை மேலே அது பயமாறிக்கண்ட பயப்பட வேணாம் பயப்பட வேணான்ட்டு இப்படி கையில் கொண்டு ரெண்டு மூணு பேர் ஆக்கள் ஆம்பளையர் ரெண்டு தெரியாமா அதுக்கு கிட்ட எனக்கு சரிம்மான்னு சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஆறு கூட்டி போனோம் உங்களை. ஆறுன்னு தெரியா? ம் ம்
இந்த கொம்பு வச்ச மாடு,
ஓ ஓ கிடா
கிடா மாடு, அது நான் எதுக்கு நின்றது, நான் போக்குள்ள அதை விலத்திட்டான்.
ம் ஆ
அவங்க கூட்டி போனேன், கூட்டி போகலன்னாங்க.
ஆ
அங்கே கொண்டு போனது பிறகு இவ கொண்டு வர இவ இல்லை இவ இல்லை ஆள் கொண்டு விடு கொண்டு அங்கே இருக்கிறார்கள் சொல்கிறாங்கம்மா.
யார் சொன்ன இல்லைண்டு சொல்லி யாரு? ம்
அது நிறைய கனவு வேண்ட நான் மறந்துட்டமான், சத்தியமா சொல்கிறேன், அம்மா மேலே சத்தியமா. அடுத்த நாத்து இதை போய் நீ யார்கிட்டையும் சொல்லிடப்படாது, கெதியா போ, பேன் மந்திரி கதியா போ கதியா போண்டாங்க. அப்போ பேன் பேனை நான் கனவுல அங்கன்றிருக்கேன், ஆனால் உண்மையாக காணல. அதே இடம் மாதிரி கூட்டிக்கொண்டு அந்த தண்ணியெல்லாம் கடந்து கொண்டு விட்டுட்டாங்க. அப்போ எனக்கு முழிப்பு வரக்குள்ள ஒரு எத்தனை நாலு அஞ்சு மணி இருக்கும் போல எல்லாரும் விளைச்சிருந்து கத்துறாங்க. விளக்கு பத்து கால் மாட்டில்
அப்போ உங்களை செத்த மாதிரியே வச்சுட்டாங்க. நீங்கள் செ செத்த மாதிரி பட்டி எல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே உங்களை
இவங்கள
பொட்டியெல்லாம் இல்லைம்மா, சும்மா வச்சிருந்து இவங்க கத்தி கத்தி லைட்டெல்லாம் அங்கே பல்ப் இது கொளுத்தி வச்சுருந்தாங்க விளக்கெல்லாம்.
அந்த செத்த ஒரு கால் மாட்டில் விளக்கு கொடுத்துற மாதிரி கொடுத்து எல்லாம் வச்சுருந்தாங்க.
விளக்கு பத்து நான் கண் முழிச்சேன். எங்களோட அம்மா என்னை வளர்த்த அம்மா தான் கிட்ட அரிக்கா கத்துறாவு. நான் கேட்டேன் ஏன் கத்துறையே?
எத் எத்தனை பேர் இருந்தவங்க உங்களை வளைச்சி கத்தி கொண்டு வந்தவங்க நீங்கள் செத்துட்டாங்க?
அது நிறைய பேர் எல்லாரும் செத்து போயிட்டாங்க. இப்போ மாமி அங்கால சீனியம்மா மற்ற அவர் மச்சான் எல்லாம் செத்துட்டாங்கம்மா. அது அந்த அளவுக்கு இருந்தாங்க.
இல்லை, இந்த இப்படி கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், அதாவது செத்து உயிரோட வாரான்னு சொல்லி.
அதாவது உயிரோட வாரம்னு சொல்லி செத்து பிழைச்சோன்னு சொல்லுவாங்க அவங்கள.
நான் செத்தா வருவீங்களா?
அது என்ன இப்படி சொல்கிறேன் இந்த கதை?
இல்லை திரும்ப சொல்கிறீங்களே,
அதை நீங்கள் எலும்புன்னு ஒரு மாதிரியை பார்த்துருப்பாங்க இல்லையா ஆக்கள்?
எல்லாரும் கத்தினாங்கம்மா, எல்லாரும் கத்தின.
என்ன புணம் திடீரெண்டு உடம்பு சொல்லி பார்த்துருப்பாங்க.
எங்கட அவர் கிடந்த ஒரு பக்கம் அவர் தண்ணியெல்லாம் ஊற்றி மூடி வச்சிருந்தது.
ஏ நீங்கள் செத்து போயிட்டு கத்துறாங்க.
கத்தி கிடந்தவர் அவர் என்னோட நல்ல இரக்கமாக தான் இருந்தவர் மாணவர்.
ம்
பிறகு நான் கேட்டேன் ஏன் கத்துறா என்ன புள்ளன்னு வேறு, எனக்கு பதினோரு வயதுக்கு அவர் மூப்பு சொந்தக்காராக்கள்லாம்.
ஆ
இது என்ன மாதிரி கத்துற என்ன இனியம்மா அவர் கத்துறாரு ஏன் கத்துறாரு? ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை. அவர் நீ கண் முழிக்கலையாம் தேத்தண்ணி குடிக்கலையாண்டு கத்துறாருன்னு என்கிட்ட சொல்லி ஏமாற்றி போட்டாங்க. அப்போ எங்களோட மச்சாக்கார புள்ளண்டு என்னோட வயது ஆளுக்கும் அவள் தான் சொன்னால், அடுத்த நாத்து நீ செத்து போயிட்டா தங்கச்சி, நீ செத்து போயிட்டா, நாங்கெல்லாம் கத்தினாங்க சாப்பிடையும் சோறுமாக்கா கிடந்த அப்படின்னு சொல்லி எனக்கு உயிர் வந்தவன்.
ஒரு நாளைக்கு அப்புறம் திரும்ப ஒளிம்பி
ஓ அந்த நாலு மணிக்கு என்னவோ குளிக்க இந்த டைம் கச்சாங்காத்து காலம். அந்நேரம் தூரத்துக்கு ஒரு கிணறு கிட்ட கிணறும் இல்லை.
ம் வேறு நீங்கள் சொல்ல முடியாதுன்னு சொல்லி ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொன்னோம். சொன்னால் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னோம்.
சொல்ல போடாதாம்
சொன்னா என்ன நடக்கும்?
சொன்னால் என்ன நடக்கும்?
சொன்னா தலை வடிச்சு சாகுறதாம்.
இப்படியும் இருக்கும்.
ஓ
புதுசா இருக்கு.
இல்லை, இந்த கதை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். வந்து உண்மையிலேயே தெரியும் மாதிரி யார்கள் வந்து ஒரு ஒரு செத்து வந்து பிழைச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சில பேர் செத்த பிறகு வந்து எல்லாருமே வந்து உண்மையிலே செத்த பிறகு என்ன மூணு பேரும் வந்து கத்துவாங்க, சொந்தக்காரங்க வருவாங்க.
ம்.
அப்படி இருக்கக்குள்ள சடன்னு அந்த ஆள் எழும்புறேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி தான் இப்போ அம்மாவும் சொல்கிறாங்க.
ஓ எங்க பேர் சொன்னாரு கத்துறாரு. நாங்கிட்ட என்னத்துக்காக கத்துறா? இப்போ நான் தான் நல்லா தானே இருக்கேன்.
ம்.
இது என்ன வேப்பங்குழி எல்லாம் நிறைய கிடக்கு, நெருப்பெல்லாம் மூட்டி இருக்கிறீங்களே என்னன்னு கேட்டேன்.
ம்.
உங்க நீங்கள் இப்போ எத்தனை மணிக்கு நீங்கள் இப்போ செத்து போயிருப்பீங்க? எத்தனை மணிக்கு உயிர் வந்தது உங்களுக்கு?
எனக்கு தெரியாம அந்த மயக்கமாக கொண்டு தூக்கி எறிஞ்சது தெரியும். தண்ணி அள்ளி நான் பின்னர் நாலு மணி அப்படி அந்த உளுந்ததோட எனக்கு எதுக்குன்னு தெரியும்.
ஓ, எத்தனை மணி அது இருக்கும் காலையில்? அப்புறம் திரும்ப நீங்கள் கண் முழிச்சு
அடுத்த நாள் எட்டு மணிக்கு பிறகுதான், எட்டு மணிக்கு பிறகு.
காலையில் எட்டு மணியா?
ஏனெண்டா அவங்க இப்போ எட்டு மணி மட்டும் ஏன் வச்சிருந்தவங்கன்னு சொன்னால் இனி பரவாயில்ல செத்து போயிட்டேன் தானே, ஒரு பத்து பன்னெண்டு ஒரு நாலு மணிக்கு சவம் எடுத்திருப்பாங்க. அவ்வளோக்கு நாங்கள் நீ அதை தேடி எடுக்கணுமே.
ம்.
அதுக்கு தான் என்ன வச்சிருந்தவர். நான் பொய்யெல்லாம் சொல்லலாமா?
அப்போ அப்படி வச்சு உங்களை மடலில் ஒன்று தாட்டு இருந்தால் என்ன செஞ்சிருப்பீங்க?
தண்ணி போகிறான் உயிர் வராட்டி.
அப்ப அந்த டைம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க.
அந்நேரம் போகிறல்லம்மா, நெஞ்ச ஒரு ஆட்டோ வசதி இல்லை, வேணுமெண்டா மாட்டு வண்டியில் தான்.
ம்.
கனகால என்ன இந்த
எனக்கு உங்களை பார்த்து இவ்வளோ ஒரு சந்தோஷம் சொல்லி வேலை இல்லை.
ம்.
நான் செத்தாலும் பரவாயில்ல. ஆக்கள்ற
நீங்கள் சாக மாட்டீங்க, நீங்கள் செத்து பிழைச்சிருக்கீங்க.
ஓ! செத்து பொழச்சுங்கிறீங்க.
ஆக்கள்ற போனில எல்லாம் பார்ப்பேன்.
ம்.
இந்த ஒரு சிலர் வீடியோவில் இப்படி கதைக்கக்குள்ள அப்படி இப்படி என்று கதைக்கிறேன். நீங்கள் அப்படி இல்லை. இந்த வீட்டுக்கார படி நான் உங்களோட நம்பரை தேடி எடுத்து தந்தேன். இவங்களுக்கு எடுத்து கதைங்கம்மா, இவங்க நல்ல பிள்ளைகள் வருவாங்கம்மா பார்க்கறதுக்கு.
ம்.
ஆ, அப்படி அப்படி சொல்லிடுறாங்க. இப்போ ஆகலாம் யாரும் அப்படி தான் நாங்கள் சும்மா சொல்ல சொல்கிறோம் எல்லாரும்.
சீ பார்த்தா தெரியும் உங்களை
ம்.
என்ன தெரியும் பார்த்தா என்ன தெரியும் சொல்லுங்க.
பார்த்தது. ஆக்களை பார்த்தா நான் சொல்லுவேன் என்று நாக்கு இந்த இந்த நாக்கே கறி நாக்கு நாறு கொண்டு
அப்போ எங்க எங்களை எங்களை என்ன பார்த்து சொல்லுங்க பாப்போம். எப்படி தெரியும்? என்ன என்ன பார்த்து
கடவுளே!
கதைக்கிறது எப்படி எந்த மாதிரி தான் இருக்கிறா நல்லா தாய்ப்பா நல்ல சந்தோஷமா தான் வாழ்வா இருந்து.
சொல்லுங்க பாப்போம். என்ன மாதிரி எப்படி இந்த அந்த மாதிரி
முப்பது வயதுல கல்யாணம் கட்டி தலை புள்ளோன்னு ஆம்பளை புள்ள பிறக்கும். ஏதோ நான் உயிரோட இருந்தேன் நான் இருந்தா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
இல்லை நீங்கள் இருப்பீங்க ஒரு தலை புள்ள ஆம்பளை பிள்ளையாவா?
தலை புள்ள ஆம்பளை புள்ள கல்யாணம்.
முப்பது வயசுல தான் கல்யாணம் கட்டணும்.
சரி, உண்மை.
ம்.
இங்கப்பா தம்பி கையை காட்டுங்க.
உனக்கு கல்யாணத்துக்கு சம்மந்தம்
உனக்கு கல்யாணம் ஜோவே இல்லைவா?
சே எந்த உள்ள கல்யாணம் யோகமிடி ஆனால் ஒன்று தான்
ஒன்று ஒரு கல்யாணம் தானே,
ஒரு ஒரு பிள்ளை
இல்லை, ஒற்றை கல்யாணம் தான், ஒற்றை கல்யாணம் தான்.
ஒரு கல்யாணம் தானே. அப்ப உனக்கு
மூன்று புள்ள
மூன்று புள்ளையா?
ஒரு கல்யாணம்
மூன்று புள்ள. என்ன அப்பா பிரச்சனை என்ன?
அப்பாயி பிரச்சனை தான். அவருக்கு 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 அப்ப எத்தனை கல்யாணம் நடக்கும்?
ஒரு கல்யாணம் இல்லை.
அப்படி செய்ய மாட்டேன்.
எந்த கையை பாருங்க, இந்த கையை கல்யாணமே இல்லை, யோகம் இல்லை.
வேகம் இல்லை தம்பி உங்களோட கையில.
கல்யாணம் ஒன்று தான் இருக்கு. நாலு பிள்ளைகள் ஒன்று இல்லை, ரெண்டு பிள்ளை தான்.
ரெண்டு பிள்ளை
ரெண்டு
சந்தோஷமா வாழும்.
ம். கூட பார்த்தாலும் கஷ்டம். ஏ பொருளாதார வளர்ச்சிக்கு கூட பிள்ளைகள் பார்த்தாலும் கஷ்டம்.
விடுங்க.
பதினஞ்சு வயதுல ஒரு பிள்ளைமா, மூத்த பிள்ளை.
ம்.
பதினேழு வயதுல வேறு, இருபது வயதுல மூன்று மூன்றாவது.
ம் வேண்டாம் இல்லை. சரி ஆ சரி. அதான்
உண்மையில நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம்.
கூப்பிட்டு
ஆனா இன்னைக்கு தான் உண்மையில நிஜமா ஒரு செத்து பிழைச்சு வந்தவங்க கூட நாங்க பேசின இன்றைக்கு தான்.
இன்னும் ஒரு பொம்பளை அந்நேரம் இயக்கம்
ம்.
ம்
ஏரியாவுலானே எங்களோட சொந்தம் தான், கொஞ்சம் தூரத்து சொந்தம்.
ம். ம்.
எங்களோட மாமன் பிறந்த எட்டு நாள், இந்த மூன்று மாதம்.
ம். ம்.
அப்போ இவர் சோறாய் கேட்ட எழும்புறேன்னா எழும்பினன் ரோட்டால் அந்த அளவுக்கு ஏம்பு அந்த அளவுக்கு அதெல்லாம் வித்து வருதாமா சில வலிச்சுனா
ம். ம்.
ம்
கொண்டு போய் செங்கல் அடியில் சுட்டு கொண்டு விட்டாங்க.
ம். ம்.
பெரிய வசதிக்காராக்கிறாங்க.
ம்.
அவக்கு ஒன்றும் செய்யலை அவங்க கொண்டு வந்த சவம் கொண்டு வந்து இங்கே ஊரில் கே ஸ்கூலுக்கிட்ட அவங்களோட வீடு.
ம்.
அப்போ ஒரு கொஞ்ச நாள் போக நான் கண்ணை ஒன்று அவ தான் கண்ணை ஒன்று கண்டேன்.
ம். ம்.
சொன்னாவு புள்ள அம்மா கிட்ட போய் சொல்லு, எனக்கு சாப்பாடு தராங்கல்ல, தண்ணி இல்லை, என்ன கிட்ட எடுக்கிறாங்கல்ல வட்டி கொடுக்குறவங்க, சொல்லு போய் அம்மா கிட்ட.
ம். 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 ம்.
இந்த பீரோவில் இருக்க உடுப்பெல்லாம், பீரோ இல்லை அந்நேரம் பொட்டிக்கு இருக்க உடுப்பெல்லாம் எடுத்து ஆக்களுக்கு கொடுத்து எனக்கு கோயிலில் அன்னதானம் கொடுக்க சொல்லி தயிர் உரைச்சி
ம்.
ம்
அதை போய் அவகிட்ட சொன்னேன், பெரியம்மா அப்படி இப்படி ஒரு கனவு கண்டேன் நான் சிரசக்கைய சொன்னாவும் இன்றையோட இந்த கதையை சொல்லிடாத யார்கிட்டையும்.
ம். ம்.
ம்
நான் சொன்ன மாதிரி அவங்க அவ்வளவு செய்து அவட செஞ்சது முழுதும் கொடுத்து அதுக்கு பிறகு கனவுல வந்து சொன்னாவு, இனி நான் என்ன சொன்னாலும் சொல்லிடாத, நான் நல்ல சந்தோஷமா இருக்கேன் ஐயா என்ற பேரால எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம் ம் சரி. அப்போ நீ பேயோடெல்லாம் கதைக்கல ஒரு ஆள் அப்படியா?
என்ன சாமி அம்மா நீ சாமி அம்மா சுட்டு போனா அவங்க கொஞ்சம் மாக்கள் கொஞ்சம் வாயாடி அப்படி இப்படி
சாமி
ம்.
அதனாடி அவ்வளவு செய்து அவக்கு நல்ல மோட்சம் கிடைச்சது. இனி நாம செத்த எப்படி கிடைக்குதோமான்
ம்
என்னோட சார்ந்தா அந்த காலத்துல இருக்கிற நிறைய பேர் இப்படியான கதையை சொல்றாங்க. அது உண்மையிலேயே கதை தானா இல்லை நம்புறேன்னு சொல்லி ஏன்னா எங்களுக்கெல்லாம் எங்களோட வாழ்க்கையில எங்களோட இதுலலாம்
தெரியாது
உங்களுக்கு எப்படி அப்பா தெரியும்?
தெரியுது இல்லை.
தெரியாது.
நீங்க எப்ப பிறந்த புள்ளிகள்?
இப்போ டெக்னாலஜி காலம் அதெல்லாம் இல்லை.
நான் இப்ப எனக்கு எங்கட அம்மா சாகுள்ள மகன் எனக்கு தெரியா, கொழும்பாச்சு இல்லையா எங்கட அம்மா அப்ப இதெல்லாம் தெரியாது.
ம்.
ம் ஆ
எனக்கு மூணு வயசு, எனக்கு பெருசா அம்மா கண்டு இல்லை. ஆனா எல்லாரும் கத்துவாங்க, நாங்க வந்து இருந்து கேட்பேன், ஏன் கத்துறேன் என்னட்ட சொல்றேன் இல்லை.
ம்.
அம்மா கண்டு கேட்டா கார்ல வருவாங்கன்னு வர அப்பா அப்பா நேரம் காதுல கடுக்கன் போட்டிருந்தவர், தங்கப்பல்லு கட்டியிருந்தவர், முழுது என் கலட்டினாரு.
ஆ
ம்.
மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலில் கொண்டு வச்சு அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் இன்னொரு மிஸ் கூட்டிட்டு போய்த்தான்.
ம்.
அப்போ அப்பாட்ட கேட்டு அம்மாவை கூட்டி போகிற இல்லையான்ட்டு. அப்பா சொன்னார், அம்மா நாளைக்கு தான் வருவா, அடுத்த நாள் கொழும்புக்கு அனுப்பிட்டாங்கம்மா. கொழும்புக்கு அனுப்பினவங்க அம்மா வரல.
ம்.
வரல நான் கேட்குறேன். அது பிறகு அவ தான் என்னை வளர்த்தவ தான் சீனி அம்மா, அம்மாட தங்கச்சி. அவகிட்ட கேட்பேன், எங்கட அம்மாங்கன்ட்டு. இந்த அருகே என்ன அம்மாண்டுவாங்க. அவ தான் எனக்கு அம்மான்னு பெருசாக தெரியும்.
ஆமாங்க. ம்.
அண்ணன் ரெண்டா அவட மகன் தான், அவர் செத்து போயிட்டாரு. ஆட்டோட அடைப்பில் அண்ணன் செத்துட்டாரு. அதுக்கு பிறகு தான் நான் பள்ளிக்கூடம் போனேன். அறிவேரியும் கூட காலத்தில் தெரியாது, சிலேட்டில் எழுதி படிக்கிற அறிவேரி
படிக்க ஆ
ஆ
அப்படி படித்தேன். நான் அஞ்சாம் வகுப்பு மட்டும் படித்தேன்.
படிக்க.
அம்மா
சரி, இப்போ இந்த வீட்டில் இருக்கிறீங்க நீங்கள் இப்போ?
இது இல்லாமா நினைக்கிறேன். நீங்கள் யார்கிட்ட கேட்குறேன்டாலும் கேளுங்க,
ஓகே, ஒரு வீடு இருக்க சுற்றி பாருங்க, பார்த்து போகிறோம்.
ஆ
பார்ப்போம் ஒருக்கா வீட்டு வாங்குவோம், பார்ப்போம்.
பாருங்களேன்,
அம்மாட மாளிகையை வந்து பார்க்க
ஆமாம்,
பாருங்க.
போகிறோம்.
இவதானே அவர் என்ன இருக்கா கிட்ட காட்டு.
அந்த அதிகாரமான் அவர்தான் என்ன செய்யும்
அப்படி
ம்
இருந்தாலும் எல்லாம் அரைக்கிறேன்.
வெண்பு சொல்லி சொன்னால் பத் தொண்ணூறு பத்து பதினெட்டு வயசு செத்துருக்காரு ஒரு சின்ன வயசுல செத்துருக்காரு.
ம்
கெட்டிக்காரன் படிப்பில்லை
ஆ
இதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, ஒன்றும்.
சாமான் உண்டு இல்லைமான்.
ம்.
இது இந்த அரிக்கை வச்ச போட்டோம் பூ அஞ்சு வைக்கணும். அது பாருங்கம்மா உளுந்து உடைஞ்சு வச்சு அதற்கு ஒரு கண்ணாடி போட்டு எடுக்க என்னட்ட காசு இல்லாம நீங்க இவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன்னு தெரியுமா? நான்
இதை பிரேம் பண்ணி எடுக்கலாம் இருக்கிறேன்.
அப்புறம் அதுக்கு கண்ணாடி உளுந்து உடைஞ்சு வைக்கல. இந்த சீதாவி மனுஷன்
நல்லா பார்த்து கொண்டிருக்காரு உங்களை.
நல்லா பார்த்து புல்லன்றது மறக்க மாட்டாரு. அப்படி ஓ இது அவர் தான் தம்பியில உளுந்து உடையையும்
புள்ள நல்லா இருப்பார் உங்களோட.
சின்ன ஆ, அந்த முன்னுக்கு இருக்கிறவர்.
அவர் தான் ஓ உளுந்து உடைய திருப்ப கொண்டு அதை செய்து எடுத்த நான் சம்மந்திக்காது தரக்குள்ள இவரை போட்ட வெள்ளம் கொடுத்து நான் சாகிறதுக்கு இடையில் செய்து வைக்கணுமா?
ஆ ஆ
நல்ல மனுஷன் நல்லா ஆதரிப்பாரு.
ம்.
ஆம்பளை பிள்ளைண்டா இல்லைண்டா இறக்கம்
ஓகே, ஒன்றுமே இல்லைண்ணே காட்டுறதுக்கு இங்கே வந்து.
காட்டுறது ஒன்றும் இல்லை,
என்ன இருக்குமா? ஓலை கொடியில் அரைக்குது.
ம்.
இவ்வளவுதான்.
யாருங்க எனக்கு அரிசி கூட இல்லை பொய்யண்டு இங்கே இருந்த அரிசி தான் சோறா
ம்
சோறாகிறீங்க.
ஆக்கினா
ம். சரிம்மா, அப்புறம் வந்து வந்ததன் நோக்கம் என்ன
பார்த்துட்டு எல்லாம்.
பார்த்தாச்சே? அவ வலி வலிக்கணும் அவ.
சரியப்பா, நீங்க வந்து பார்த்து பார்த்துட்டு போனது எனக்கு மிச்ச நன்றி.
ஓகே, இப்போ இதில் ஒரு தொகை பணம் இருக்குது, இதை எண்ணி பாருங்க. அவ்வளோ எண்ணி பாருங்க.
முப்பது
முப்பது
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூவாயிரம் ரூபா வரைக்கும்.
முப்பத்தி மூவாயிரம் வந்திருக்கு. இது வந்து உங்களோட சாப்பாட்டுக்கான மருத்துவத்திற்கான ஒரு உதவி தான் இது.
ஆ இதில் ஒரு அந்த வீட்டுக்கு ஒரு இருபதாயிரம் கொடுக்கணுமா?
சரிங்களா? ஆ என்ன எடுத்து எடுத்து வச்சு நீங்கள்?
வீடு ஒன்று வாங்கி வச்சு நான் அந்த இதுக்கெல்லாம் ஓ ஓ ஆஸ்பத்திரி செலவுக்குமா?
ஆ செலவுக்கு எடுத்து நீங்கள். ஆ சரி, ஓகே. சரி, அப்போ மற்றது வந்து உங்களோட சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்க. சரிங்களா? இது வந்து அதுக்கான ஒரு உதவியை தான் பண்ணுவாங்க.
நான்
கனடாவில் இருக்கிற வேலாயுத பிள்ளை குடும்பத்திலேருந்து அனுப்பியிருந்தாங்க.
ம்
அந்த அனுப்பினவரோட தம்பி வேலாயுத பிள்ளை சிவகுமாரோட இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவுக்கும், அவங்களோட அம்மா வேலாயுத பிள்ளை பராசக்தி அவங்களோட இருபத்தி மூணாவது ஆண்டு நினைவு கூர்ந்து வந்து இந்த காசை வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க.
ஆ
அவங்களோட பேர் வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக்கொள்கிறோம் வந்து அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு. இவர் தான் வந்து பணத்தொகை அனுப்பி வச்சவர். அவரோட தம்பிக்காகவும் அவங்களோட அம்மாவோட நினைவு ஆண்டிற்காக வேண்டி அனுப்பி வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஆசைப்பட்டு ஆசீர்வதிக்க போகிறீங்கன்னு சொன்னாலும் கூட அது அவங்களுக்கு உரித்தானது தான். ஸோ அவங்களுக்கு சொல்லலாம். நீங்கள்
அவங்களுக்கு நான் சொல்கிறது கண்டு வார்த்தை இல்லைம்மா. நான் இவ்வளோ காசை காண்றதுக்கு ஆசையில் இருந்தேன் நான். அவங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கும். அவங்க இறந்தவங்களாமான் அவங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கும்.
அவங்க இருந்துட்டாங்க.
இறைவன் நல்ல ஒரு இன்னும் மேலும் அவங்களுக்கு ஒரு உலகத்தில் ஒரு கண்ம பூமியில் அவங்க பிறக்கிறதுக்கு நல்ல கிருபையை செய்து அவருக்கு நல்ல மோட்சம் கிடைக்கும். அந்த நாராயண ஆஞ்சநேய பெருமான் அவங்களுக்கு நல்ல வழி காட்டுவாங்க. அவங்களுக்கு செத்து போயும் அவங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கணும். அவங்களுக்கு ஒரு முள்ளு வேலி கட்ட கடம்பு இல்லாமல் அவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சு நல்ல ஒரு சந்தோஷமா இருந்து வாழணுமா. நீங்களும் இருந்து வாழணும். நீங்கள் எல்லாட்டி எப்படிம்மா நான் என்ன தேடி வந்த நீங்கள்
இல்லை, எங்கள்கிட்ட உயிர் எப்போ போகணுன்னு எங்களுக்கே தெரியாது.
சும்மா
இல்லை, இப்போதைய சாப்பாடு அப்படி, இப்போதைய வாழ்க்கையெல்லாம் வந்து அப்படி.
அப்படி சொல்லப்படாப்பா.
சரிங்களா?
நீங்களும் கஷ்டப்பட்டு இவ்வளோ மக்கள உதவியை செய்து அவங்களுக்கு கோடான ஓடி நன்றி மகன். அவங்களுக்கு இதுக்கு மேலே என்னத்தம்மா சொல்கிற?
சரிங்கம்மா, உண்மையில் நீங்கள் எதையும் யோசிக்காதீங்க, அலட்டிக்காதீங்க. இந்த வயசில் இருக்கும் வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். சரிங்களா? இப்போ உண்மையில் வந்து இந்த ஒரு உதவி பண்ணியிருந்த கனடாவில் இருக்கிற வேலாயுத பள்ளி குடும்பத்திற்கு வந்து எங்களோட சார்பில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். நாங்கள் எதுவும் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு கால் பண்ணுவோம், பேசுவோம். நீங்கள் அப்படி ஏதாச்சும் அவசரம் என்னோட சொன்னால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். சரிங்களா?
அவங்க கனடாவிலையாமான்னு இருக்காங்க.
கனடாவில் இருக்கிறாங்க,
கனடாவில் இருக்கிற வேலாயுத பிள்ளைண்டா எனக்கு அவங்க இளமையாக தான் இருப்பாங்களோ மூப்பா இருப்பாங்களோ தெரியும்.
மூப்பு தான் அவங்க.
மூத்தாக்கள் அந்த அம்மா அப்பா அந்த குடும்பம் நல்ல மாதிரி இருக்கணும்.
ம்
அவங்களுக்கு நல்ல மோட்சத்தை கடவுள் காட்டணும். அவங்க நல்லா இருப்பாங்க மகன். எனக்கு நீ சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. நான் ஒரு பத்தாயிரம் ரூபா காசை காண்றதுக்கு ஆசையிலேருந்து நான் அவங்க இவ்வளவு தந்தது எவ்வளவோ நன்றி, கோடான ஓடி நன்றி மகன்.
சரி,
அதே மாதிரி எனக்கு இந்த குடியில கொஞ்சம் கட்டி தருவாங்கண்டா.
ஓகே, நாங்கள் பார்க்குறோம். என்ன சொன்னால் அவங்க கேட்குற ஹெல்ப் வந்து இந்த குடிசை ஒன்றை திருத்தி தர சொல்ல, அதோட சேர்த்து மாதம் வந்து சாப்பாட்டிற்கான ஒரு உதவி தான், வேறு எதுவுமே வந்து கேட்கல.
வேற எதுவும் வேணாப்பா எனக்கு.
ஸோ வந்து அப்படி யாராச்சும் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களோட டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிட்டு இருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.